அரசுகளும் சேர்ந்து ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு ஜாப்பு முறையை உருவாக்கி வச்சிருக்கணும். அந்த ஜாப்பு முறையில என்னன்னு சொன்னா அரசியல் பரவலாக்கத்தை அதுல பயந்து, அதாவது என்னென்ன ஆறு பரவலாக்கம் என்று சொன்னால், அரசியல் பரவலாக்கம் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து மத்திய அரசு என்னென்ன செய்யணும், மாநில அரசுக்கு என்னென்ன செய்யணும்ன்றதை அவை வரையறுத்து அந்த ஜாப்பில் எழுதி வச்சிருப்பினும். அப்ப அந்த ஜாப்பை என்ன பிரச்சனை என்று சொன்னா, அதை வந்து ஒரு பெரிய வேத நூலாயும் ஒரு பெரிய உங்களோட பைபிள் மாதிரி தான் அது இருக்கும். அந்த ஜாப்பு, அந்த ஜாப்பின் படிதான் அவைகள் நடப்பின. உதாரணத்துக்கு இப்ப மாநில இப்ப மத்திய அரசிட்ட வந்து இராணுவம், பெரும் புலனாய்வு, அந்த பெரிய இதுகள், மின்சாரம், மற்ற ப காசுகள், பணங்கள், அந்த அப்படியான நிதிகள் அடிக்கிறது, பெரிய க கடனுகள், அதுகள் எல்லாம் வந்து மாநில மத்திய அரசு வந்து செய்து கொள்ளும். இந்த மா மற்றது தேசிய பாதுகாப்புக்கு இப்போ இங்கே இருந்தும் எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் போவீனம். அப்போ மாநிலத்துக்கென்று சொல்லி ஒரு சட்டங்களை வ வகுக்கப்படும். அந்த சட்டங்கள் என்னவா இருக்கும் என்று சொன்னால், அந்த மாநிலத்தில் வந்து இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எல்லாருக்கும் அந்த பயந்து அந்த சட்டத்தை அழிச்சிருப்பினம். அவியலுக்கு வந்து என்னன்னு சொன்னால், உதாரணத்துக்கு சுகாதாரம், மற்றது ஒவ்வொரு ஒரு துறைகள் இருக்குது தானே, சுகாதாரம் முதல் தொண்டு, இப்போ புகையிரதம், சுகாதாரம், விமான அப்போ விமான நிலையங்களை அது மத்திய அரசு தான் வச்சிருக்கும். அப்படியான வியலுக்கான சட்டங்களை வரையறுக்கப்பட்ட சட்டமாக இருக்கும். அதில் மற்றாக்கள் வந்து தலையிட இயலாது. ஒரு கம்பெனிகள் தொடங்குறதோ அல்லாட்டிக்கு நீர்ப்பாசனம் அண்டெல்லாம் கண்ண துறைகள் எத்தனையோ துறைகள் இருக்குல்ல. அப்போ அவ்வளோ துறைகளையும் குறிப்பிட்ட துறைகளை வந்து இவேண்ட கையுக்குள்ளே கொடுத்து இவங்களுக்கான போலீஸ் அதிகாரங்கள் அதுகளெல்லாம் நில அதிகாரங்கள் எல்லாம் இவேண்ட கையுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் மத்திய அரசு தலையிடாது. அப்போ அதுதான் வந்து பண்ணி இப்போ நாங்கள் கேட்குற எல்லாமே இதுகளுக்குள்ளே இந்த மாநில அரசுக்குள்ளே இருக்கும். மத்திய அரசுக்குன்றது வேறு. மற்றது சில முடிவுகளை எடுக்கிறேன்னு சொன்னால் மாநில அரசு இப்போ இவியல் இருக்குன்னு சொன்னப்ப அமெரிக்காவில் மாநில மாநில அரசு ஐம்பது மாநிலம் இருக்குன்னு சொன்னால் ஐம்பதுலேயும் மக்களின் அடிப்படையை வச்சுக்கொண்டு ரெண்டு பேர் மூன்று பேர் என்று சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தெரிவு செய்யப்பட்டு மொத்தம் ஐம்பது மாநிலம் நூறு பேர், நூற்றி ரெண்டு பேரோ நூற்றி மூன்று பேர் வந்து அவியலை கொண்ட கீழ்மட்ட செனட் சபை ஒன்று ஒன்றை உருவாக்கி வச்சிருக்கணும். அந்த செனட் சபை வந்து இந்த மாநிலங்கட உள்ளடக்கினதானே, ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலம் ரெண்டு ரெண்டு பேர் போனதானே. அதுதான் அந்த அமெரிக்காவில் இருக்கிற செனட் சபைண்டா என்னென்ன எல்லாரும் கேட்பினோம், அவைய முடிவெடுக்கணும்னா அந்த மாநிலங்கள் முடிவெடுக்கிறது. அப்ப மாநிலங்களை மீறியும் செய்ய இயலாது, மத்திய அரசும் வந்து ஆக துன்புறுத்தி கொண்டு மிதண்டோ மேலாது, அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறது. இது வந்து இதுதான் அங்கத்தே சமஷ்டி அரசு. இப்போ அங்கே மாத்திரம் சமஷ்டி அரசு இல்லை, ஆஸ்திரேலியாவில் இருக்கு. இப்போ ஒரு சமஷ்டி அரசாங்கம் என்று சொன்னால் அந்த அரசாங்கம் வந்து தங்கட ஜாப்புகளை எல்லாம் வந்து மத்திய அரசு நினைச்ச மாதிரி மாற்ற இயலாது, மாநில அரசும் மாற்ற இயலாது. அதுகளை வந்து மக்கள் இந்த இதுக்குள்ள விட்டு செனட் சபை அமெரிக்காண்ட இது வந்து வேறு, அங்கே வந்து செனட் சபை முடிவெடுக்கும். உதாரணத்துக்கு உங்க இருக்குது இப்போ ஆஸ்திரேலியாவிலேயோ அல்லையன்று சொன்னால் கனடாவிலேயோ அல்லையன்று சொன்னால் சுவிஸ்லேயோ இருக்கிறது வந்து அது வந்து மக்கள் தான் அதை அந்த ஜாப்பை மாத்துறேன்னு சொன்ன ஒரு புதிய கொள்கையை கொண்டு வரணும்னா மூன்றுல ரெண்டு மக்களின் பெரும்பான்மை வாக்கு எடுத்தா தான் அதை வந்து மாத்தலாம். இல்லைன்னு சொன்னா நீங்க அந்த சட்டத்தை மாத்தவே இல்லாது. அப்ப யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு ஒரு இறுக்கமானதா இருக்கும்னு சொல்லி சும்மா கண்டவாட்டில் ஆட்சி மாறி முடிய மாத்த இயலாது. இப்ப உதாரணத்துக்கு இப்ப இலங்கையில இப்ப நாங்கள் யோசிக்கலாம், இலங்கையில மாநிலம் இல்லத்தானே, அப்ப என்னென்று கொடுக்குறேன்னு சொல்லி. அது மாநிலம் இல்லைன்னு சொன்னால் இல்ல, இப்ப அரசாங்கம் நெச்சு என்று சொன்னா உடக்க உதாரணத்துக்கு அந்த மாகாணங்களை கூட வட இலங்கையில வந்து ஒன்பது மாகாணம் இருக்கு. அந்த மாகாணங்களுக்கு கூட இந்த அதிகாரங்களை வந்து இந்த முறையில கொடுக்கலாம். அல்ல என்று சொன்னால் கிழக்கு மாநிலம் அல்ல அப்படி எங்கட தமிழர்களை முஸ்லீம் சௌர சௌரர்களை ஒன்று சேர்த்து ஒரு மாநிலமாக்கலாம். அது அரசாங்கம் எடுக்கிற முடிவு. அப்படி செய்து ஒரு சமஷ்டி முறையா வரும் என்று சொன்னால் அது வந்து எல்லாருக்கும் இப்போ முஸ்லீம் சகோதரர்களுக்கும் பிரியோசனமா இருக்கும், எங்களுக்கும் பிரியோசனமா இருக்கும். இல்லையண்டா அது இப்படித்தான் கொடுக்கணும் இல்லை, அது பல முறைகள் இருக்கு. மாகாணங்களுக்குள்ளேயும் கொடுக்கலாம். கொடுத்தா அது எங்களை எல்லாருக்குமே ஒரு மத்திய அரசு தானா இயங்கி கொண்டிருக்கும். நாங்கள் எங்கட மாநில அரசுகளோ அல்லாட்டிக்கு எங்கட மாகாண இதுகளோ வந்து சுயமாக இயங்கி கொண்டு இருப்போம். ஒரு பிரச்சனைகளும் வராது. வெளிநாட்டில் இருக்கிற மக்களும் நிதியெல்லாம் பங்களிப்புகள் செய்வீனம், இதண்டு வீனம், பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் வந்து உண்மையாக அப்படி கொண்டு வரைக்க வேற நாடுகளின் முதலீடுகள் வந்து எங்கட நாடுகளுக்குள்ள வந்து இறங்கும். எல்லா நாடும் இப்ப மேல் வேற நாடுகள்ல முதலீடுகள் எங்கட நாட்டுக்கு வராம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நாங்கள் எங்கட நாட்டில் நடந்த குண்டு வெடிப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சோ பதினாறு வருடத்துல குண்டு வெடிப்புகளும் மற்றும் ஆட்சிகளில் நடக்கிற பிரச்சனைகளும் ஒரு சமச்சீரற்ற அரசியலும் சீரற்ற அரசியலும் பொருளாதார வீழ்ச்சிகளும் தான் காரணம். அப்ப இதுகளை நீங்கள் சரியான முறையில வந்து இதுகள் எல்லாத்தையும் நீங்க இப்படி ஒரு முறையை எங்கட அனுரா செய்வேரா இருந்தார் என்று சொன்னால் அது சாத்தியம் இருக்குது. அப்படி அவர் செய்வார் என்று சொன்னால் உலகத்திலே ஒரு சிறந்த ஜனாதிபதியாகவும் அவர் கருதப்படுவார். ஒரு நிலை இலங்கையில ஒரு நிரந்தர தீர்வுடைய ஒரு தீர்வையும் பெற்றுக் கொடுத்து அந்த வெளிநாட்டிலே உலக நாடுகளில் இருந்து கிடைக்கக்கூடிய அவ்வளவு முதலீடுகளையும் நாட்டுக்குள்ள கொண்டு வர்றதும் அல்லாட்டிக்கு பணங்களையும் எங்கட புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்களை எங்கட நாடுகளுக்குள்ள கொண்டு வந்து ஒரு துறைகளை செய்ய வைக்கிறதுக்கும் அது ஏதுவாக இருக்கு. இதுகளுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால் எங்கட ஒரு தீர்வற்ற அரசியலும் அரசியல் பிரச்சனைகளும் அரசியல் பழிவாங்கல்களும் தான் இதுக்கு காரணமாக இருக்கு. அதால நீங்கள் ஒண்ட வடிவா உணரணும் எங்களுக்கான அரசியல். இப்ப நான் நினைக்கிறேன் அநேகமாக வந்து அனுரா அரசாங்கம் அப்படி ஒன்றா செய்கிறதுக்கு தான் அது வெறும். ஆனா அப்படி இப்ப உதாரணத்துக்கு இந்தியாவும் வந்து ஒரு அரைவாசியான சமஷ்டி இந்தியாவிலேயும் பத்த பக்கத்து நாட்டையும் நாங்க பார்த்தோம்னு சொன்னா, ஆனா என்னன்னு சொன்னா அவையால் மத்திய அரசே மாநில அரசுகளை போட்டு ஆஹ் இதன் ஒன்றிருக்கணும் எல்லாத்தையும் மாற்றங்கள் இதெல்லாம் செய்கிறபடியே அது முழுமையான சமஷ்டி அரசா இந்தியாவில இல்லை. இந்தியாவில் இருக்கிற ஒரு அரை சமஷ்டி அரசு, பாதி சமஷ்டி அரசா தான் இருக்குது.
அப்ப அது முழுமையான சமஷ்டியா இல்லை. இப்ப இந்தியா வந்து இலங்கையில வந்து இலங்கை தமிழருக்கு ஒரு தங்களை விட கூடுதலான ஒரு நல்ல ஒரு சமஷ்டியை கொடுக்குறதுக்கும் அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏனென்று சொன்னால் தங்களோட மத்திய அரசுக்குள்ள ஒரு பிரச்சனையை வரும், மாநில அரசுகள் கூடிய உரிமைகளை த- கேட்பாங்க செய்வாங்கன்றதுக்கு பயமா இருப்பா, அது பயப்படுவாங்கல்ல. நான் பக்கத்து நாட்டுல இருக்கிற என்னடா இலங்கையில இது இருக்கு, நீ என்னடா இதுதாரா என்று சொல்லி. அப்ப அஹ், இதுகளுக்குள்ள அந்த ஜனாதிபதி தான் எங்கட தமிழ் எம்பிமார், முஸ்லீம் எம்பிமார் இவியலோட எல்லாம் கதைச்சு, மேனிய எம்பிமாரோட எல்லாம் கதைச்சு ஒரு நல்ல முடிவிலே எடுத்து இப்படி ஒரு முறைமையை தான் நாங்கள் கால அஹ், கடைசி நேரத்திலையும் தலைவராக்கள் கதைச்சது. அப்படி ஒன்றை கொண்டு வந்தால் எங்களுக்கு சிறப்பாக இருக்குமென்று நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு சமஷ்டியை பற்றியோ அல்ல ஏதும் அரசியல்களுக்குள்ள உங்களுக்கான கேள்விகள் இருந்தால் கேளுங்க, சந்தோஷமா கதைப்போம். அதை பற்றி அதை பற்றி அறிஞ்சு கொள்ளுவோம், ஆராய்ஞ்சு கொள்ளுவோம். நன்றி. ஆ <laughs> இல்லையாப்பா, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரு